திடீர்னு நடிகை சமந்தா அவர்கள் எடுத்த இந்த முடிவானது ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. சமந்தா அவர்களுடைய இந்த முடிவானது ஒருத்தரை பழி வாங்கறதுக்காக தான் எடுத்திருக்காங்கன்னு பலருமே தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு வராங்க. தற்போது நடிகை சமந்தா அவர்கள் திருமணம் செய்து கொண்ட நபர் யார் என்பதும் அவருடைய சொத்து மதிப்பும் தற்போது வெளியாகியுள்ளது. மறக்காம இந்த வீடியோக்குள்ள பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ், தெலுங்குன்னு முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருந்த நடிகை சமந்தா அவர்கள் 2017 நாகார்ஜுனாவின் மகனான நாக சைத்தன்யா அவர்களை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். 7 வருடங்களாக உயிருக்கு உயிராக காதலித்து வந்த இருவரும் தங்களுடைய காதலை முதல் முறையாக தங்களுடைய மாமனாரான நாகா அர்ஜுனாவிடம் தான் சொல்லியிருக்காங்க சமந்தா. பெற்றோர்களின் சம்மதத்துடன் மிகவும் பிரம்மாண்டமான முறையில திருமணத்தையும் நடத்தியிருக்காங்க. கருத்து வேறுபாடுகள் காரணமாக 2021ஆம் ஆண்டு நாக சைத்தன்யா அவர்களை விட்டு பிரிந்த சமந்தா அவர்கள் தனிமையில் வாழ்ந்து வந்தார். தன்னுடைய கணவரை பிரிந்த நிலையில் கூட தன்னுடைய கணவரை பற்றி எந்த குறையும் கூறாமல் நாங்கள் இருவரும் சேர்ந்துதான் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம் என கூறியிருந்தார். அதோடு விவாகரத்து பெறும்போது கூட ஜீவனாம்சமாக எனக்கு அவரிடமிருந்து எதுவும் வேண்டாம் என முடிவெடுத்தார். இந்த நிலையில சில மாதங்களுக்கு முன்பதான் நாக சைத்தன்யா அவர்கள் நடிகையான சோபிதா துலிபாலா என்பவரை காதலித்து இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில சமந்தா அவர்கள் நடித்த பல படங்கள் தோல்வியுறவே ரொம்பவே டிப்ரெஷனுக்கு போயிருக்காங்க சமந்தா. அதோடு மயோடிசிஸ் நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த சமந்தா அவர்கள் தனிமையில பல சிக்கல்களை சந்திச்சிருக்காங்க. உடல் உபாதைகள்ல பல பிரச்சனைகள் ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில மீண்டும் ரீ என்ட்ரி கொடுத்து பல படங்கள்ல இவங்க நடிச்சு வராங்க. இந்த நிலையில தான் சமந்தா அவர்கள் பிரபல இயக்குனரான ராஜ் நிடிமோருவை காதலித்து வருவதாக பல வதந்திகள் எழுந்த வண்ணம் இருந்தன. சமந்தா அவர்களின் குடும்ப விழாக்கள் மட்டும் இல்லாமல் தனியார் நிகழ்ச்சிக்கு செல்லும் போதும் சமந்தாவுடன் ராஜ் சேர்ந்து செல்வதனால் இருவரும் காதலிப்பதாக தெரிவித்திருந்தனர். ஆனால் தங்களுடைய காதலை பற்றி எந்த அறிக்கையும் வெளியிடாமல் மௌனம் சாதித்தே வந்தார். தன்னுடைய முதல் காதல் தோல்விக்கு பின்பு தன்னுடைய முழு நேரத்தையும் ஆன்மீகத்தின் மீது செலுத்தி வந்த சமந்தா திடீர்னு எடுத்த முடிவு தாங்க இது. திடீர்னு தன்னுடைய இரண்டாம் திருமணத்தை கோயம்புத்தூர்ல இருக்கும் ஈஷா யோகா மையத்துல மிகவும் சிம்பிளான முறையில நடத்தி இருக்காங்க. வேற யாரும் இல்லைங்க, பாலிவுட் சினிமாவுல பிரபல இயக்குனராக திகழ்ந்து வரும் ராஜ் நிடிமோரு. இவருக்கு ஏற்கனவே ஷியாமலா தேவ் என்பவருடன் திருமணமாகி விவாகரத்து பெற்றிருக்கிறார். இவங்களுடைய திருமண வாழ்க்கையும் முடிவுக்கு வந்தது 2022ல. சமந்தாவுடைய வாழ்க்கை முடிவுக்கு வந்தது 2021ல. ராஜுடைய இயக்கத்துல சமந்தா அவர்கள் ஒரு சில படங்கள்ல நடிச்சதுனால இவங்களுக்குள்ள ஏற்பட்ட நட்பு இன்னைக்கு திருமணம் வரைக்கும் வந்திருக்கு. முதல் வாழ்க்கை தனக்கு சரியாக அமையாத போது இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதுல எந்த தவறும் இல்லைன்னு ரொம்பவே ஸ்ட்ராங்கான முடிவை எடுத்திருக்காங்க சமந்தா. இன்று அதிகாலை கோயம்புத்தூர்ல இருக்கும் ஈஷா யோகா மையத்தில் லிங் பைரவி கோவில்ல ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில திருமணத்தை நடத்தியிருக்காங்க. இந்த திருமண விழாவில் 30 விருந்தினர்கள் கலந்து கொண்டதாகவும் தமிழ் முறைப்படி இந்த திருமணம் நடைபெற்றதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது எப்படியோ சமந்தாவுடைய வாழ்க்கை சந்தோஷமா அமைய நாமும் நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்வோம்.